ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகின் மிக வேகமாக செல்லக்கூடிய பாம்பை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சைடு விண்டர், அதாவது தமிழில் பக்கவாட்டு பாம்புன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் இதை பாலைவன பாம்புன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இது பாலைவனத்தில் மட்டும்தான் காணப்படும். இது தென் அமெரிக்கா மற்றும் கலிஃபோர்னியா பாலைவனங்களில் தான் அதிகமாக காணப்படுமா. இதை ஏன் பக்கவாட்டு பாம்புன்னு சொல்கிறாங்கன்னா, மற்ற பாம்புகளை போல இது நேராக போகாதான், பக்கவாட்டில் தான் போகுமா. அது மட்டும் இல்லாமல் இதோட உடம்புல முக்கால்வாசி பகுதி தரையிலேயே படாதான். இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அந்த அளவுக்கு இது வேகமாக போகுமா. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இதோட வேகம் கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு 4 கிலோமீட்டர் வேகத்தில் போகுமா. வேற எந்த பாம்பாலையும் இவ்வளோ வேகத்தில் போக முடியாதான். இந்த பாம்புகள் பொதுவாக மண்ணுக்குள்ள அதிக நேரம் புதஞ்சிருக்குமா. அது இருக்கிறதே நமக்கு தெரியாதான். அந்த அளவுக்கு இதோட தலையை மட்டும் நீட்டி மொத்த உடம்பெல்லாம் புதைச்சிருக்குமா. பாலைவனத்தில் உள்ள கடுமையான வெப்பத்தை அந்த பாம்பு எப்படி தாங்குதுன்னா அதுக்கு காரணம் இதோட செதில்கள். மற்ற எந்த பாம்புக்கு இல்லாத அளவுக்கு இதோட செதில்கள் ரொம்ப கூர்மையாகவும் ரொம்ப கனமாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்குமா. அதனால அதோட பாலைவன வெப்பம் தெரியாது. இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இந்த பாம்பு பச்சோந்தி போல மணலுக்கோட கலருக்கு ஏற்ற மாதிரி தன் உடம்ப அதே கலர்ல மாற்ற முடியுமா. இதை ஒரு சில பேர் குழி வைப்பர்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு காரணம் இதோட மூக்குக்கு கீழே 2 குழி இருக்குமா. அது தான் இரையை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி பண்ணுமா. அதால மற்ற விலங்குகள் வெளிப்படுத்துற அகச்சிவப்பு கதிர்களை உணர முடியுமா. இந்த பாம்பு இரவு நேரத்துல சுறுசுறுப்பா இருக்குமா. பகல் நேரத்துல தான் உடம்ப மண்ணுக்குள்ள தன்னைத்தானே புதைச்சிக்கிட்டு பல மணி நேரம் இரைக்காக காத்திருக்குமா. அது எப்படி தன்னை மண்ணுக்குள்ள புதைக்கணும் இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு புரியும். பார்க்கறதுக்கு வேணா அந்த பாம்பு ஆக்ரோஷமா இருக்கலாம், ஆனா உண்மையிலேயே இது ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டதான். முடிந்த அளவுக்கு இரையை தவிர மற்ற யாரையும் தாக்காதான். அது தெரியாம யாராச்சும் மிதிச்சாலோ பயந்து போய் கடிச்சிருமா. இந்த விஷம் ரொம்ப பயங்கரமா இருக்குமா. அதாவது இந்த பாம்பு ஒருவேளை ஒரு மனுஷனை கடிச்சா அவனால அசைய கூட முடியாதான். குறைந்த ரத்த அழுத்தம் ஏற்பட்டு மூச்சு திணறி கண்டிப்பா அவன் இறந்துருவானா. இந்த பாம்பை ஒரு சில பேர் பதுங்கும் வேட்டைக்காரன் கூட சொல்லுவாங்களாம். பாலைவனத்துல பதுங்கி இருந்து பாலைவனத்துல வாழ்ற பல்லி, சிறிய பறவைன்னு எல்லாத்தையுமே சாப்பிடுமா. இந்த பாம்பை ஏன் உலகின் மிக வேகமான பாம்புன்னு சொல்றாங்கன்னா இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும். இது சாதாரணமாக நகர்றதே அவ்வளோ வேகமாக இருக்கும். இது எந்த பக்கம் போகுதுன்னு யாராலும் கணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இதோட வேகம் வேகமாக இருக்குமா. இதோட இன்னொரு வகை இந்த ரேட்டில் ஸ்னேக். இதோட வால் பகுதியில் எச்சரிக்கிறதுக்காண்டி ஒரு சத்தம் எடுப்புமா. அதாவது கிட்ட வராத போட்டுருவேன் அந்த மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.